அட இந்த டிப்ஸ் தெரிஞ்சா இனிமே சோறு வடிச்ச கஞ்சியை கூட கீழே ஊத்த மாட்டேங்க அட இவ்வளவு நாள் இந்த டிப்ஸ் எல்லாம் தெரியாம போச்சு அடேங்கப்பா இவ்வளோ டிப்ஸா அஸ்லாம் வலைக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்படி இருக்கீங்க இன்னைக்கு புது புது கிச்சன் டிப்ஸோட உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன் முடிஞ்ச வரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோக்குள்ள போகலாம் வெல்கம் டு எலான் கிச்சன் பார்க்கலாமா ஆகலாமா அருவாமலையெல்லாம் வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஷார்ப் குறைஞ்ச மாதிரி இருக்கும் இதுக்கு வந்து சிம்பிளாக நம்ம வீட்டிலே எப்படி ஷேர் பண்றது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குலவிகல் இடிகள்னு சொல்லுவோம் இல்லையா இந்த குலவிகல்ல இஞ்சி தட்டுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவோம் இதை எடுத்து இந்த மாதிரி நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா நல்லாவே சூப்பராகவே ஆகுங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க அருவாள் மலையோட ரெண்டு பக்கமே இந்த மாதிரி ஷேர் பண்ணுறதுனால நம்மளுக்கு சாணம் முடிச்ச மாதிரி நம்மளுக்கு ஷார்ப் கிடைக்கிது அருவாள் மனை மட்டும் இல்லைங்க நீங்கள் கத்தி எல்லாமே நீங்கள் ஷார்ப் பண்ணிக்கலாம் இந்த கல்லில் நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால ரொம்பவே ஈஸியாக நம்மளுக்கு ஷார்ப் ஆகுது இப்போ பாருங்கள் இப்போ நான் ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன் எந்த அளவுக்கு ஷார்ப் ஆகிருக்குன்னு ஸோ நம்ம தொடையிலே நம்மளுக்கு தெரியும் ஷார்ப் ஆகிருக்குது மறந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ரிவ்யூவை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் இந்த டிப் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ரோஸோட காஞ்ச இதழ்கள் வந்து நம்ம கடையிலேயுமே கிடைக்கும் இல்லை நம்ம வீட்லேயுமே இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கலாம் பொதுவாகவே இந்த ரோஜா ஊதல்களை நம்ம பிரியாணிக்கு வந்து ஃப்ளேவர் கண்டி யூஸ் பண்ணுவோம் அதே போல நம்ம டெய்லி குடிக்கக்கூடிய டீ தூள்ல இந்த மாதிரி போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த ரோஜா பூவோட ஃப்ளேவர் இறங்கி டீ இன்னுமே குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க ட்ரை பண்ணி பாருங்க நார்மலாக குடிக்கிற டீக்கும் இந்த டீக்குமே ரொம்ப டிஃப்ரென்ஸ் நிறையாவே இருக்கும் இதோட ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க இனி ரோஜா பூ உதல்களை இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க அடுத்த டீப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு விழுப்புரத்துல தான் வந்து நம்ம ஒற்றை அடிப்போம் அதுலேயுமே வந்து ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி பீரோவுக்கு பின்னாடி பீரோவுக்கு கீழே அதிலெல்லாம் வந்து நம்ம ஒற்றை இந்த தொடப்பத்தில் உள்ள இந்த தோகையெல்லாம் நம்மளுக்கு கொட்டிடும் அதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பிள்ளைங்களோட பழைய சாக்ஸ் இருக்கும் இல்லையா அதை வந்து இந்த தொடப்பத்தில் இப்படி போட்டுட்டு இதோட ரப்பர் பேண்டு வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பீரோ கீழே ஃப்ரிட்ஜுக்கு கீழே ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இந்த மாதிரி நம்ம தொடப்பத்தை வச்சு ஒற்றை ஒற்றையடிக்கனால ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் தொடப்பத்துக்குமே எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது உள்ள தூசியை கூட ஈஸியாக தட்டி விட்டுருந்தாங்க இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இல்லை ஃப்ரிட்ஜில் வந்து ஏதாச்சும் க்ளீன் பண்றீங்க அப்படின்னா எப்போதுமே சுவிச் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் க்ளீன் பண்றது ரொம்பவே நல்லது மறந்துடாமல் இந்த ட்ரிப்பை ட்ரை பண்ணி பாருங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப் எல்லாம் அப்போ ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் இன்னும் எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸை இன்னும் உங்களோட வந்து ஷேர் பண்ணுவேன் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் வந்து உப்பு பூத்த மாதிரி இதில் உள்ள மஞ்சள் கரையெல்லாம் வந்து நம்மளுக்கு நிறையவே இருக்கும் நம்ம பாத்திரம் தைக்கீரை நல்லாவே அழுத்தி தேய்ச்சிருப்போம் ஆனால் இருந்தாலுமே இந்த மஞ்சள் கரை வந்து சில டைம்ல போகாது இதை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டுருங்க இது கொஞ்சம் கொதி வர போகையில் நம்ம விம் லிக்யூடு இருக்கும் இல்லையா அந்த விம் லிக்யூடோ இல்லை கொஞ்சமாக வா ஷாம்போ இதை வந்து நம்ம கொஞ்சமாக விட்டுட்டு அதை நல்லா கொதி வர அளவுக்கு விட்டுருங்க நல்லா கொதிச்சு வரட்டும் இந்த மாதிரி கொதிச்சு வரையில் இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணி விடுங்க எல்லா இடத்துலையுமே ஷேக் பண்ணிவிடுங்க நீங்கள் நிறைய தண்ணி வச்சு கூட நீங்கள் செய்ய வேணாம் கொஞ்சமாக தண்ணி வச்சு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சாவே போதும் அதில் உள்ள மஞ்சள் கரையெல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் செஞ்சாவே போதுங்க உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிரும் இந்த தண்ணியை அப்படியே ஆற வச்சுருங்க ஆற வச்சுட்டு இதுலேயே இந்த தண்ணியிலே அப்படியே ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி பளிச்சி எடுத்தீங்கன்னா பளிச்சின்னு வந்து உங்களுக்கு ஆயிருங்க அந்த மஞ்சள் காரை கொஞ்சம் கூட இருக்காதுங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க நம்ம நான்வெஜ்லாம் சமைச்சிட்டு மஞ்சள் காரை இல்லை அந்த ஸ்மெல் எல்லாம் அப்படி இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை உடனே ட்ரை பண்ணி பாருங்க அடுத்த டிப் என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் அந்த அரிசி பருப்பு இதிலெல்லாம் வந்து நம்ம வண்டு பூச்சி வைக்காமல் பார்க்குறது ரொம்பவே நம்ம அதுக்கு சேலஞ்சிங்காக இருக்குங்க இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான டிப்பு தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வரமிளகா அஞ்சாறு மிளகு அஞ்சாறு கிராம்பு இதை வந்து ஒரு பேப்பரில் நம்ம வந்து இந்த மாதிரி மடித்து எடுத்துக்க போகிறோம் இந்த மாதிரி மடித்து எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து ஊக்கோ இல்லாலியோ ஒரு குச்சியோ வச்சு நம்ம சின்ன சின்ன ஹோலாக போட்டு எடுத்துக்க போகிறோம் குட்டி குட்டி ஹோலாக போட்டுக்கோங்க ஸோ ஊக்க வச்சு நல்லா போட்டு எடுத்துக்கோங்க இதை வந்து நம்ம அரிசிக்குள்ளே வைக்கிறதுனால நம்மளுக்கு வண்டு பூச்சி எதுவுமே வராது மெயினாக நம்மளுக்கு பச்சை அரிசிலெல்லாம் ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து வண்டு பிடிச்சிரும் அதுக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டு வரவே வராதுங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு நல்லா ஹோல் எல்லாம் நிறையா போட்டுட்டு அரி சில நடு பகுதியில் அழுத்தி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வண்டு பூச்சி வராமல் ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு மறந்து ராம் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க அடுத்த டிப் என்ன அப்படின்னா நம்ம வாங்கக்கூடிய நிலக்கடலெல்லாம் நம்மளுக்கு தோல் உரிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அதை எப்படி ஈஸியாக உரிக்கிறது தாங்க பார்க்க போகிறோம் நம்ம ஒரு பேனில் வந்து இந்த மாதிரி நிலக்கடலையை போட்டுட்டு நல்லா வந்து வறுத்தி எடுத்துக்கலாம் நம்ம எதுக்கு இப்படி வறுக்கிறோம் அப்படின்னா அந்த தோல் வந்து நல்லா நம்மளுக்கு தனியாக காஞ்சி வந்தால் தான் நமக்கு ஈஸியாக நம்மளுக்கு ரிமூவ் பண்ண முடியும் அதனால இந்த மாதிரி வருத்தி எடுத்துக்கிறோம் இப்போ பாருங்க நல்லாவே வருபட்டுச்சு இதை வந்து நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடிய வலை பேக்கில் வந்து நம்ம கொட்டி எடுத்துக்கிறோம் கொஞ்சம் வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கோங்க கை பொறுக்கிற சூட்டில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க அப்போ நம்ம வந்து இந்த சூட்லேயே நம்மளுக்கு நல்லா ரிமூவ் ஆகி வரும் ரொம்பவே ஆற வச்சிடாதீங்க கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் ஆற வச்சுட்டு கீழே வந்து இந்த மாதிரி அரிகரண்டி இருக்கும் இல்லையா நம்ம வடகம் வறுக்கிற அரிகரண்டி அதை வந்து கீழே வச்சுட்டு இந்த வலை பேக்கை வந்து மேலே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து நல்லா பெசஞ்சி விட்டோம் அப்படின்னா அதில் உள்ள தோல்லாம் நல்லா ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துருங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நம்மளுக்கு வந்து எல்லா கடலையும் சிந்தாவுமே ஒரே இடத்துல ஈஸியாக ரிமூவ் लाँ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே வந்து வெறும் தோல் மட்டும்தாங்க இருக்கும் நம்மளுக்கு வந்து கையில் வந்து பிசகிறதுனாலே ஈஸியாக நம்மளுக்கு வந்து ரிமூவ் ஆகி வந்துடும் உடனே இந்த டிப்பை போய் ட்ரை பண்ணி பாருங்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எவ்வளோ தோல் வந்திருக்குன்னு பாருங்கள் ஸோ ரொம்பவே ஈஸியாக ரிமூவ் பண்ணிட்டோம் இப்போ இதை வந்து நம்ம தோல் உரிச்ச கடலையை வந்து நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு அப்படியே தேங்காய் சட்னிக்கு பொட்டுக்கடலைக்கு பதிலாக நிலக்கடலையே யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த பேனோட ரீஃபில் வந்து தொலைஞ்சிருச்சு இந்த மூடி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க இந்த மூடியில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் அந்த கட் பண்ண பார்ட்லேயுமே ஒரு சின்ன ஹோல் போட்டு எடுத்துக்கிறேன் இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு தோடுக்கு பட்டன் இல்லை நம்ம அவசரமாக எங்கேயாச்சும் கிளம்பிகிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம காதுக்கு பின்னாடி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அசிங்கமாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்கவே வேணாம் இது வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கிறதுனால நம்ம காதுக்கு பின்னாடி போட்டிருக்க தெரியவே தெரியாது அடுத்த டிப் பார்க்கலாமா இந்த மாதிரி வந்து ரிமோட்டில் வந்து நம்மளுக்கு கையில் நெக வீட்டினப்பெல்லாம் இந்த மாதிரி ரிமோட்டில் வந்து பேட்ரி ஏதாச்சும் எடுக்கணும் பே ரிமோட் எதுவும் ஒர்க் ஆகலை அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும் ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேட்ரியை வந்து லைட்டாக வந்து ஷேக் பண்ணி இழுத்து பிடிச்சிட்டு நம்ம ஊக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக எடுத்துடலாங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் கையில் நெக இல்லாதப்ப இந்த மாதிரி நம்மளுக்கு பேட்ரி எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும் அதுக்காக இந்த டிப்பை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உடனே போய் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க ரொம்பவே சிம்பிளான டிப்பு அடுத்த டிப் பார்க்கலாமா இந்த மாதிரி சேரை வந்து நம்ம குழந்தைங்க வந்து விளாட்றேன் அப்படின்ட்டு இதை ஃபுல்லாகவே இழுத்துகிட்டே இருப்பாங்க இதனால நம்மளுக்கு வந்து ரொம்ப சவுண்டாக இருக்கும் ஸோ இது வந்து இப்படி மூவ் பண்ணுறதுனால நம்மளுக்கு சவுண்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி காலில் வந்து நம்ம பழைய சாக்ஸை வந்து இந்த நாலு கால்கள்லையுமே வந்து மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிள்ளைங்க விளாண்டாலும் அதை இழுத்தாலுமே வந்து சவுண்டு வராது இது மட்டும் இல்லைங்க நம்ம வீட்டில் கட்டிலெலாம் வந்து நம்மளுக்கு சின்னதாக மூவ் ஆகுது நம்மளுக்கு வந்து அதனால சவுண்டு வருது அப்படின்னிங்கன்னா அந்த கட்டிலோட காலிலையுமே வந்து இந்த மாதிரி வந்து சாக்ஸை மா అటివిటికల లా மாட்டுனதுக்கு அப்புறம் நீங்க இழுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட இதில் வந்து சவுண்டே வராதுங்க மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க டிப் பார்க்கலாம் இந்த மாதிரி சிரப் பாட்டில் தண்ணி பாட்டில் வந்து நம்மளுக்கு ஒரு சமயம் மூடி வந்து உடஞ்சி போயிடுச்சோ இல்லாட்டி வந்து சில மூடியெல்லாம் வந்து திருவினா திருவிக்கிட்டே இருக்கும் மூடாது க்ளோஸியாகாது டைட்டா கொஞ்சம் சாஞ்சா கூட அதுல உள்ள மருந்தோ தண்ணி எல்லாமே வடிய ஆரம்பிச்சிடும் அதுக்காக இந்த மாதிரி மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி அந்த பாட்டிலோட வாய்ப்பகுதியில் ரப்பர் பேண்டை வந்து இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறம் நம்ம மூடி போட்டு மூடணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைட்டாக கரெக்டாக க்ளோஸ் ஆகும் எந்த ஒரு மருந்தோ எதுவுமே லீக்கேஜ் ஆகாது ஸோ இதை வந்து வாட்டர் பாட்டில்லையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஒரு சிம்பிளான ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு தாங்க ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி நெயில் கட்டர் வந்து நம்ம ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லை சில டைம் வந்து யூஸ் பண்ணிக்கிறக்கதே வந்து நம்மளுக்கு நல்லா கட் பண்ணாது ஸோ கொஞ்சம் வந்து மக்கட்டையான மாதிரி கொஞ்சம் ஷார்ப்னஸ் இல்லாமல் இருக்கும் அதுக்கு வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டேப்லெட் அட்டையை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுறதை வந்து இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம் ஸோ இதில் வந்து நம்ம இந்த மாதிரி மாதிரி நெயில் கட்டரை வந்து ஷேர் பண்ணுறதுனால இப்படியாச்சு தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா ஷார்ப் ஆகிக்கும் இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணுற மாதிரி கூட இல்லாமல் இன்னும் அலுமினி ஃபாயிலில் இருக்கும் இல்லையா அலுமினியம் மட்டை அந்த மாதிரி மாத்திரை அட்டையிலையுமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு நெயில் கட் பண்ணவே கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ஷார்ப் இல்லாமல் இருக்கும் இந்த மாதிரி நம்ம பண்ணதுக்கப்புறம் இப்போ அந்த மாத்திரை டேப்லெட்டோட அட்டையை நான் கட் பண்ணி காமிக்கிறேன் ரொம்ப ஷார்ப்பாக நம்மளுக்கு கட் பண்ணுங்க ஸோ கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி இருக்குது உங்களுக்கு வந்து கட் பண்ணாமல் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து ஷார்ப் இல்லாமல் இருக்குன்னா இந்த மாதிரி ஷார்ப் பண்ணி பாருங்க ரொம்பவே ஹெல்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காச்சும் ஷேர் பண்ணி விடுங்க அடுத்த டீப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்ல பிள்ளைங்க யூஸ் பண்றதில்லை நம்மளுக்கு வந்து சில நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகாது ஜிப்பு இருக்கும் ஆனால் வந்து அது க்ளோஸ் ஆகையில் வந்து நல்லா க்ளோஸ் ஆகாது அதே மாதிரி ஸ்டெக்காய் ஸ்டெக்காய் நம்மளுக்கு க்ளோஸ் ஆகும் அதுக்கு வந்து இந்த மாதிரி பென்சில் எடுத்துட்டு இந்த ஜிப்போட ரெண்டு பார்ட்லேயுமே வந்து நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து ஸ்டெக் ஆகாம நம்மளுக்கு ஜிப் போட முடியுங்க நம்ம பொதுவாகவே நம்மள ஜிப்பு வந்து ஸ்டெக் ஆச்சு அப்படின்னா நம்ம தேங்காய் எண்ணெய் தொட்டு வைப்போம் இல்லை நம்ம வாசலினை தொட்டு வைக்கலாம் இந்த டிப்ஸ் வந்து கொஞ்சம் புதுசாக நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம் இந்த டிப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக நமக்கு க்ளோஸ் ஆக வருது சூப்பரான சிம்பிளான டிப்ஸாக பார்த்தாச்சு இந்த டிப்ஸை உடனே ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோட கமெண்ட் செக்ஷனில் உங்கள்கிட்ட ரிவியூவை ஷேர் பண்ணுங்கள் அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா இந்த மாதிரி வந்து சில டிப்பை வந்து நம்மளுக்கு ஒட்டிருச்சு அப்படின்னா திரும்ப தேடி கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும் இதுக்கு வந்து நான் என்னோட பழைய வீடியோலே நிறைய ட்ரிக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன் அதில் வந்து ஏதாவது ஒரு அடையாளம் வைக்கிறதுக்குன்னு ஒரு ஏதாச்சும் பொருள் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் இந்த வீடியோவில் வந்து ஒரு சிம்பிளான ட்ரிப்பு தாங்க இதில் என்ன டிப் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த சில டைப்போட அந்த கார்னர் வந்து நமக்கு நல்லா டைட்டாக விட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி சுற்றி விட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா அடுத்தத வாட்டி நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க இதுக்காண்டி எந்த ஒரு பொருளையும் நம்ம அடையாளத்துக்கு வைக்கணும்னு தேவையில்லை ரொம்பவே ஈஸியான சிம்பிளான ட்ரிப்புங்க இந்த டைப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அடுத்த டிப் என்னென்னா இந்த மாதிரி ஆயில் கேன்ஸ் வந்து நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா இதில் வந்து நம்ம ஆயில் யூஸ் பண்ணிட்டு வச்சதுக்கு வச்சதுக்கப்புறமும் இந்த மாதிரி வந்து ஆயில் நிறையவே வடிய ஆரம்பிக்கும் இதனால நம்ம வைக்கிற இடம் ஃபுல்லாகவே பிசு பிசுன்னு கொஞ்சம் நம்மளுக்கு அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ஆயில் ஸ்ப்ரெட் ஆகும் டக்குனு ஒரு சிம்பிளாக வந்து நம்ம ஒரு க்ளீனிங் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கோதுமை மாவை நல்லா தூவி விட்டுருங்க தூவி விட்டு இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா இது மேலே உள்ள ஆயிலெலாம் வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆகி சும்மா நார்மலாக நம்ம கழிவு எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி சூப்பராக இருக்குங்க மாவு வந்து நல்லா தூவிட்டு நான் பண்ணுற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா இந்த மாவு வந்து நம்மளுக்கு அதில் உள்ள ஆயில் கண்டென்ட்டெல்லாம் எடுத்துரும் அதனால நம்மளுக்கு வந்து பளிச்சுன்னு ஆயிரும் இப்போ வந்து ஒரு துணியை வச்சு நம்ம தொடச்சோம் அப்படின்னா ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிருங்க நம்ம கழுவி எடுத்த மாதிரி சூப்பராக ஆயிரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ பாருங்கள் கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லை ஃபர்ஸ்ட் நம்ம பாட்டிலை தொட்டு பார்க்கையிலே நம்மளுக்கு அவ்வளோ வந்து என்ன பிசு பிசுப்பாக இருந்துச்சு இந்த டிப்பை மறந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ரிவ்யூவை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த இந்த மாதிரி பிரியாணி பாக்ஸ் யூசன் தோ பாக்ஸோட மூடி இருக்கும் இல்லையா இது உடஞ்சி போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தூக்கி போட்டுறாதீங்க ஒரு சிம்பிளாக ரீயூஸ் தாங்க பார்க்க போகிறோம் இப்போ வந்து நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க இதை வந்து நல்லா சதுரமாக வந்து வெட்டி எடுத்துக்கலாம் இதை வெட்டி எடுத்துட்டு நம்ம வீட்டில் ஸ்போர்க் ஸ்பூன் இருக்கும் இல்லையா இந்த ஸ்பூனை வச்சு சின்ன ஹோலாக வந்து ரெண்டு ஹோல் போட்டுக்கிறேங்க நெருப்பில் காமிச்சு இப்போ பாருங்க நான் வெட்டின மாதிரி வெட்டிட்டு அதே மாதிரி ரெண்டு ஹோல் வந்து சின்னதாக போட்டுக்கோங்க ரொம்ப பெருசாக போட்டுற வேணாம் இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி தோ ஸ்டோடெல்லாம் இருக்கும் இல்லையா ஸ்டெட்டெல்லாம் இதை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒரு தோடோட இன்னொரு தோடு வந்து மிங்கில் ஆகாமல் ஸோ ஜோடி வந்து தொலைஞ்சிடாமல் அதாவது பேர் வந்து தொலைஞ்சிடாமல் செட்டாக நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறதுலாம் நம்மளுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும் அதுவும் நம்ம நெகம் வெட்டினதுக்கு அப்புறம் நம்ம உரிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும் இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க இந்த மாதிரி பூண்டை வந்து தட்டி எடுத்துகிட்டு தனித்தனியாக எடுத்துக்கோங்க அந்த பூண்டோட அந்த குடுமையை வந்து சுத்தமாகவே பிச்சு எடுத்துருங்க ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம வந்து தண்ணியில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற போட போகிறோங்க நீங்கள் ஊற போட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் கூட அதை உரிக்கலாம் இந்த மாதிரி ஊற போடுறதுனால நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து நம்மளுக்கு உரிக்கிறதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும் இப்போ இது நல்லா ஊறி வரட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊறிடுச்சு இது எவ்வளோ ஈஸியாக உரிக்கிறேன்னு பாருங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உரிச்சு முடிச்சிடலாங்க ரொம்ப நேரம் கூட ஆகாது பூண்டு உரிச்சு நம்ம பூண்டு பேஸ்ட் வேஸ்ட்டு அரைக்கணும் அப்படின்னா வேஸ்ட் சில டயத்துலலாம் எரிச்சலாகவே இருக்கும் ஐயோ அதை உரிச்சு எடுக்கணுமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க நீங்கள் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கிச்சனில் வேலை ஸ்டார்ட் பண்ண போகையிலே இந்த மாதிரி தட்டி தனித்தனியாக எடுத்துட்டு நீங்கள் தண்ணியில் ஊற போட்டுட்டீங்க அப்படின்னா வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க ஈஸியாக நம்மளுக்கு தோல் தனியாக வந்துடும் பூண்டு தனியாக வந்துடும் கஷ்டப்பட்டு நம்ம உரிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க முடிச்ச வர இந்த டிப்ஸை ஃபுல்லாக ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிப்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு என்னோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க எல்லா பூண்டுமே உரிச்சு முடிச்சுட்டேன் எவ்வளோ ஈஸியா உரிச்சு முடிச்சிட்டேன் பாருங்க அடுத்த டிப்ஸ் பார்க்கலாமா இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிறேன் இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம தக்காளி தாங்க துருவ போகிறோம் ஸோ தக்காளி துருவுனா எப்படி கிடைக்கும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு தக்காளி பேஸ்ட் மாதிரி ஈஸியாக கிடைச்சிருங்க நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு கிரேவியில் தக்காளி பேஸ்ட் ஊற்றணும் டொமேட்டோ பியூரி ஊற்றணும் இல்லை கரண்ட் போயிருச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம துருவியை வச்சு ஈஸியாக துருவி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான டொமேட்டோ பியூரி கிடச்சிருங்க தக்காளி பேஸ்ட் கிடச்சிரும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் தக்காளி தொக்கு வைக்கிறீங்க தக்காளி சூப்பு வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இது நீங்கள் மிக்ஸியில் போட்டு அடிக்கவே வேணாம் இந்த மாதிரி வந்து காய் துருவியை வச்சு துருவினீங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு பேஸ்ட் கிடச்சிரும் சில டைமில் நம்ம எல்லாமே கிரேவிக்கு எல்லாத்துக்குமே ரெடி பண்ணியிருப்போம் ஸோ இந்த டயத்தில் வந்து கரண்ட் போயிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வேலை அப்படியே ஸ்டாப் ஆயிரும் இனிமேல் இந்த மாதிரி வேலையை ஸ்டாப் பண்ணாமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அடுத்த டிப் என்ன அப்படின்னா நம்ம சோறு வடிச்ச கஞ்சியை வந்து இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள் இனிமேல் நீங்கள் அதை கீழே ஊற்றவே மாட்டேங்க இந்த மாதிரி வந்து தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கிறேன் நம்ம கொஞ்சம் வெது வெதுன்னு எடுத்துக்கோங்க சோறு வடித்த தண்ணியில் வந்து ரொம்ப கொதிக்கிற மாதிரி இருக்கும் அது நல்லா ஆற வச்சு கொஞ்சம் வெது வெதுப்பான எடுத்துக்கோங்க கை பொறுக்கிற சூட்டில் இதில் வந்து நம்ம என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து நல்லா ஃபோர் பேக்கெட் ஃபுல்லாகவே கலந்து எடுத்துக்கோங்க இதை வந்து நம்ம ஃபுல்லாகவே தலையில் அப்ளை பண்ணுங்கள் அப்ளை பண்ணி நல்லா சொறிஞ்சு மசாஜ் பண்ணுங்கள் இப்படி பண்ணதுக்கப்புறம் நார்மலாக வந்து நீங்கள் குளிச்சிட்டிங்க அப்படின்னா தலையில் உள்ள டேண்ட்ரஃப் எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் முன்னாடிலாம் வந்து நம்ம அம்மா பாட்டி எல்லாமே வந்து சீய காய வடிச்ச கஞ்சியில் போட்டு இந்த மாதிரி தாங்க நம்ம தலையில் தேய்ச்சி விடுவாங்க நம்ம அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறதே இல்லை நம்ம வந்து இந்த வடிச்ச கஞ்சியில் உள்ள அவ்வளோ சத்துமே நம்மளுக்கு முடி கொட்டாமல் பொடுகு துள்ளை இதெல்லாம் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதை வந்து நல்லா வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம தலையில் வந்து நல்லா வந்து நல்லா சொரிஞ்சு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணி குளிச்சுருங்க வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா ஊசி நூல் தாங்க இந்த மாதிரி ஊசி நூலை வந்து நார்மலாக நீங்கள் வந்து கோவத்தை எடுத்துக்கோங்க கொஞ்சம் லென்த்தாகவே கோத்து எடுத்துகிட்டு ஒரு நல்லா நார்மலாக எப்போயுமே முடித்து போட்டுருங்க இதை வந்து என்ன செய்யப்படுறோம்னா இந்த மாதிரி நம்ம வந்து டிசைன் அப்பளம் வாங்கும் இல்லையா இந்த மாதிரி அப்பளம் ஸ்டார் அப்பளம் நம்ம வந்து ரவுண்ட் அப்பளம் அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வீல் சிப்ஸ் இந்த வீல் வீலாக வரும் இல்லையா அந்த மாதிரி அப்பளம்லாம் வந்து நம்ம எண்ணெயில் போட்ட உடனேமே எடுக்கிறதுக்குள்ளுமே சில இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கருகி போயிடும் அதுக்காக வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க இந்த மாதிரி ஊசி நுள்ள கோத்துக்கோங்க அந்த அளவுக்கு நம்ம பொறிக்க போகிறோமோ அதை வந்து குவான்டிட்டி பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து கோர்த்து எடுத்துக்கோங்க ஸோ இந்த மாதிரி கோத்து எடுத்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம நல்லா காய வச்சுட்டு இந்த காரணரையும் அந்த காரணரையும் வந்து நம்ம கையால் பிடிச்சிட்டு எதில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஒரு செகண்டில் புரிஞ்சுருங்க எல்லாத்தையும் வந்து ஒரே டயத்தில் நம்ம எடுத்துடலாம் நம்ம அரிகரண்டியோ இல்லை வேறு எதாச்சும் வச்சு நம்ம எடுக்கிறதுக்குள்ளையுமே நம்மளுக்கு வந்து பாதி வந்து நம்ம கருகி போயிடும் இனிமேல் அந்த மாதிரி இருக்காமல் ஈஸியாக இருக்குங்க இந்த நூல் வேணாம் அப்படின்னா நீங்கள் அரிசி சாக்கில் இருக்கும் இல்லையா அந்த நரம்பை கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் செம்ம சூப்பரான ஐடியாங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ பாருங்கள் என்ன நல்லா நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியா பொறிஞ்சிரும் எடுக்கிறதுமே ஒரே டயத்துல வந்து அப்படியே எடுத்துடலாங்க என்ன வடிகிறதுக்குமே நம்ம வந்து அதுலயே வந்து காமிச்சோம் அப்படின்னா ஈஸியா என்ன வடைஞ்சிருங்க ரொம்ப சிம்பிளான ஹெல்ப்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லான டிப்புங்க மறந்துடாம இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நீங்க பண்ணக்கூடிய லைக் அண்ட் ஷேர் இன்னும் எனக்கு வந்து மோட்டிவேட்டாக இருக்கும் உங்களோட புது புது டிப்ஸ் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுவேன் அவ்வளோதாங்க இப்போ இதை வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம் இந்த மாதிரி நம்ம ஈஸியாக பிளேட்டில் மாற்றி பிள்ளைங்களுக்கு சாப்பிடவோ இல்லை நம்ம நார்மலாக பொறிக்கிறதுக்குமே இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த டீ பார்க்கலாமா இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் கவர் எடுத்திருக்கேன் இந்த கவர் வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க எங்க உங்கள் வீட்டில் கரண்ட் பில்லை வந்து ஈஸியாக குறைச்சிடலாம் இந்த டீப்பில் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி கவரை வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் சதுரமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜு ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறோம் ஃப்ரீசரில் வந்து அதிகப்படியான ஐஸ் கட்டி சேர்கிறதுனால நம்மளுக்கு வந்து கரண்ட் பில் வந்து ஓவராக இழுக்குங்க இந்த கவரை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு அது மேலே வந்து கொஞ்சமாக உப்பு தூள் தூவி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஐஸ் கட்டியே சேராதுங்க பாருங்க இப்போ எந்த அளவுக்கு ஐஸ் கட்டி சேர்ந்துருக்குன்னு இந்த மாதிரி சேரவே விடாதீங்க இந்த மாதிரி ஐஸ் கட்டி சேர்கிறதுனால நம்மளுக்கு கரண்ட் பில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கும் இதுக்காக இந்த மாதிரி கவரை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக உப்பு தூள் தூவி விடுங்க இதனால நம்மளுக்கு ஐஸ் கட்டி பூரா உருகி வந்து அப்படியே எடுத்துக்கும் அந்த ஃப்ரீசருங்கிட்ட இருக்கிற அந்த அட்ஜஸ்ட் பட்டனையுமே நம்ம சீசனுக்கு ஏற்றாப்பில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க இப்போ வந்து கொஞ்சம் பனி காலங்கிறதுனால கம்மியாகவே வச்சுக்கோங்க அடுத்த டைப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஷாலு ஹிஜாப்பு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க ஆஃபீஸ்க்கு போகிறவங்கலாம் ஷால் பின் பண்ணுவீங்க இல்லை நம்ம ஷேரையே வந்து பின் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஊக்கு குத்தி நம்மளுக்கு அந்த இடமே வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருங்க நம்மளுக்கு வந்து இந்த ஊக்கோட அந்த ரவுண்ட் பார்ட் இருக்குல்லையே அந்த ரவுண்ட் பார்ட் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு சாரியோடைய அந்த சாலோடைய சிக்கிறதுனால நம்மளுக்கு அந்த இடமே வந்து பெரிய ஹோலாக வந்து இது இதாகிடுது இல்லை பிஞ்சு போயிருந்த இடமே பார்க்கவே ரொம்ப இதாகிடுது அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம எந்த இடத்துல வந்து சேஃப்டி பின்னை போட போகிறோமோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பொட்டை ஒட்டி விட்டுருங்க இந்த மாதிரி ஒட்டி விடுறதுனால நம்ம அந்த பின்னோட சேஃப்டி பின்னோட அந்த ரவுண்ட் பார்ட் வந்து நம்ம சாரியோடையோ இல்லை ஷாலோடையோ வந்து டச் ஆகாது இதனால நம்மளுக்கு வந்து சாரியோட மிங்கிள் ஆகாமல் சிக்காமல் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள் இந்த மாதிரி மாதிரி நான் எப்படி பின் பண்றேன்னு இந்த மாதிரி பொட்டை வந்து ஒட்டி விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி பின் இந்த ரவுண்ட் பொட்டு வந்து நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருந்துக்குங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இந்த உங்களுக்கு டீப் ஒரு லைக் பண்ணிட்டு அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி புது ப்ளவுஸோ இல்லை பழைய ப்ளவுஸோ நம்மளுக்கு வந்து ரெண்டு மூணு வாட்டி நம்ம யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கொக்கி வந்து நம்மளுக்கு ரொம்பவே வந்து நீங்க இருக்கும் இருக்கும் ஸோ ரொம்ப விரிவாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த கொக்கியை வந்து நம்ம டைட் வைக்கிறதுக்கு நம்ம கையால் வந்து அமுக்கி விட்டோம் விரலால் அமுக்கி விட்டோம் அப்படின்னா நமக்கு நெகம் வலிக்கும் இதுக்கு ஒரு சிம்பிளான டிப்பு தாங்க இந்த டிப்பில் என்ன அப்படின்னா நம்ம கத்திரிக்கோள் வந்திருக்கு இல்லையா இதில் வந்து இந்த மாதிரி ஒரு பார்ட் இருக்கும் அப்படியே தலைகில பிடிச்சிக்கோங்க இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்க அப்படின்னா கத்திரி அப்படியே தலைகில பிடிச்சிக்கோங்க தலைகில பிடிச்சிட்டு நம்ம நான் எப்படி டைட் பண்ணுறோம் அந்த மாதிரி டைட் பண்ணுங்க இப்போ வந்து நம்மளுக்கு நம்ம மிஷினில் போட்டாலுமே நம்மளுக்கு இன்னொரு துணியோட வந்து சிக்காமல் இன்னொரு துணி வந்து மாட்டாமல் இருக்குங்க ஸோ அப்படி நீங்கள் மிஷினில் போட்டு துவைக்க போறீங்க நம்மளுக்கு இன்னொரு துணியில் மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த கொக்கி உள்ள பாட்டு மட்டும் நான் சுற்றுற மாதிரி சுற்றிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் மிஷினில் போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க எந்த ஒரு துணிலையுமே மாட்டாது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க அடுத்த டிப் பார்க்கலாமா இந்த மாதிரி லோயர் வந்து நம்ம யூஸ் பண்ணாத லோயர் இல்லை கிழிஞ்ச லோயர் அப்படி இருக்குன்னா இதை வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறோன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த வலுவலுப்பான பகுதி வந்து நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்க போகிறோம் வலுவலுப்பான பகுதி வந்து உள்ளேயும் நம்ம சொர சொரம் இருக்கும் இல்லையா அந்த காட்டன் வந்து நம்ம வெளியவும் வச்சுக்கலாம் இப்போ வந்து ஒரு காலை வந்து நல்லா இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு இதில் வந்து நம்ம ரப்பர் பேன் போட்டுக்க போகிறோம் ரப்பர் பேன் போட்டுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஃபேன்லாம் வந்து ரொம்ப தூசி பிடிச்சி அப்படி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இதில் வச்சு ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க இப்போ இந்த மாதிரி மாதிரி நான் ரப்பர் பேண்ட் போட்ட பகுதி வந்து ஒரு ஃபேனோட ரெக்கையில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள தூசி எல்லாமே இந்த பேண்ட்டுக்குள்ளேயே வந்துடுங்க இந்த லோயருக்குள்ளே வந்துடும் ஸோ தூசி வந்து நம்ம கண்ணில் பட்டுரும் அப்படிங்கிற ஒரு கவலை வேணாம் நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா நமக்கு அவங்களுக்கு வந்து தூசி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டிப்பை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தூசி கொஞ்சம் கூட கொட்டவே கொட்டாது கொஞ்சதுக்கு அப்புறம் நான் பெராட்டி காமிச்சிருக்கேன் பாருங்கள் எல்லா தூசியுமே வந்து ஈஸியாக க்ளீன் ஆயிருங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறேன் நம்ம டெய்லி நம்ம வந்து ஒர்க்குக்கு போகிறவங்களோ இல்லை ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களோ வந்து டெய்லி வந்து நம்ம சும்மா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி கொண்டு போவோம் இனிமேல் அப்படி வாஷ் பண்ணாதீங்க நம்ம காலியாக போனால் கோல்கேட் பாக்கெட் இருக்கும் இல்லையா அதை வந்து ரொம்ப காலியானதுக்கப்புறம் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் லைட்டாக இருக்கையிலே வந்து இந்த மாதிரி ரெண்டு இதாக பார்ட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் ஒரு பாட்டை வந்து டெய்லி போட்டு நீங்கள் கழுவி போட்டிங்க அப்படின்னா எங்களுக்கு வாட்டர் பாட்டில் வந்து ரொம்பவே க்ளீனாக ஸ்மெல்லுமே ரொம்ப குட்டாக இருக்குங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் பாருங்கள் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி நல்லா குலுக்கி எடுத்துட்டேன் இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பழுச்சின்னாயிருங்க தீர்ந்து போன கோல்கேட் கவரோ பேஸ்ட் கவரோ போடாமல் இப்படி யூஸ் பண்ணுங்கள் அடுத்த டைப் என்ன அப்படின்னா நம்ம மாத்திரை வாங்கிட்டு வருவோம் இல்லையா கவர் இந்த கவரை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுனா இப்போ அந்த கவரில் வந்து இந்த மேல்பாட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் இதை வந்து பாதையை வந்து உள்பகுதியில் வந்து மடித்து விட்டுக்கிறேன் ஸோ நான் மடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க இதில் வந்து என்ன வைக்க போகிறோம் அப்படின்னா நம்ம தலைக்கு தேய்க்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் டப்பாக இருக்கும் இல்லையா அதில் வந்து இதை நம்ம தேய்ச்சிட்டு வச்சதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்து நம்மளுக்கு நிறைய எண்ணெய் வலியும் அதுக்கு வந்து இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெய் பூரா இந்த கவரில் கலெக்ட் ஆகிரு நம்ம செல்ஃபில் எதையாச்சும் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த இடம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து எண்ணெய் வலிகிற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா அந்த செல்ஃபில் வந்து எண்ணெயெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகாதுங்க ஸோ இதுக்கு வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே இருக்கும் ஸோ அடுத்து நம்மளுக்கு வந்து இந்த கவர் வரையில் நம்ம வந்து இது தூக்கி போட்டு வேறு கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க இப்போ பாருங்கள் இதில் எவ்வளோ எண்ணெய் கலெக்ட் ஆகிருக்குன்னு உடனே இந்த டிப்பை போய் ட்ரை பண்ணி பாருங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிவிட்டு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அடுத்த டிப் பார்க்கலாமா அடுத்த டிப் என்னென்னா நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு டிஷர்ட் வந்து நம்ம ஆசையாக எடுத்திருப்போம் அதில் வந்து தலை மட்டும் பத்தாமல் போகாமல் இருக்கிற மாதிரி இருக்கும் ரொம்பவே சிரமப்பட்டு போடுற மாதிரி இருக்கும் இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சின்னதாக ஒரு கவர் பேக் எடுத்துக்கோங்க பிளாஸ்டிக் கவர் பேக் எடுத்துக்கோங்க அதை வந்து பிள்ளைங்களுக்கு நான் போடுற மாதிரி போட்டு விடுங்க ஸோ நல்லா வந்து காது பின் போறமா மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறம் டிஷர்ட்டை போட்டிங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்குமே வந்து சிரமம் இல்லாமல் ஈஸியாக இருக்குங்க உங்களுக்கு போட்டு விடுறதுக்குமே ஈஸியாக இருக்குங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க திட்டிப்ப உடனே அவர் போடையில் நீங்கள் முகத்துக்கு போடாமல் தலையோட பின்பகுதியில் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இன்றைக்கி ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள் இன்ட்ரெஸ்டிங்கான புது புது டிப்ஸோடு உங்களோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃபார் வாட்சிங்